ஒரு சிலருக்கு வந்து இது ஏமாறணும்னு ஏதோ எழுதி வச்சிருக்குன்னு சொல்லுவாங்களா, தலைவிதி மாதிரி. கண்ணுக்கு தெரியும் ஆனால் தெரியாது, அந்த மாதிரி ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு பெரிய இடத்து பையன் வந்து பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அவங்களோட தொடர்பு இருக்குது, அவங்களோட எல்லாம் கேட்டால் நான் வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுட்டேன், அவங்க ஏதாவது நம்ம பிளாக்மெயில் பண்ணிடுவாங்கன்னு நான் இதுவாயிடுச்சு, அதனால் நான் கல்யாணம் பண்ணி வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ஆக்டிவிட்டி சரியில்லைன்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட வந்து அவங்க அப்பா அம்மா வந்து கேஸ் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வெளியும் சொல்லவும் முடியல, ஒன்றும் முடியல, என் பாட்டு வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டான். ஆனால் அந்த பொண்ணு அடிக்கடி வெளியில் போகுது, எங்கே போகுதுன்னே தெரில. அது போகும்போது நம்ம கார் அனுப்பிச்சாலும் காரில் போக மாட்டேங்குது. அது வந்து அது நினைக்கிற நேரத்துக்கு போயிட்டு 2 நாள் 3 நாள் கழிச்சு கூட வருது. ஸோ அதே மாதிரி ஒரு நாள் போகும்போது நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம். பணம் நிறைய அவங்ககிட்ட வாங்குது. அப்போதான் இவங்களுக்கு கொஞ்சம் டவுட் வர, அதாவது யாருமே இல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்ட பிறகு பணத்தை வாங்கி இது என்ன பண்ணுது, இந்த பணம் எங்கே போகுது, அதுதான். அப்போ நாங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு போனால் இந்த லேடி வந்து ஒரு அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் சென்னை ஒரு ஏரியாவுக்கு போகிறாங்க. போனால் அங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே ஒரு நபர் இருக்கார். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி பழகுறாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுமான பணி நடந்துட்டு இருக்குது.
ஓகே. நீங்க அது அப்புறம் அந்த இடத்துல போய் வீடு கட்டுறத பார்த்துட்டு அடுத்துக்கு அடுத்து என்ன நடந்துச்சு மேம்?
இந்த இவனோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது இந்த விஷயம் எல்லாமே நம்ம ஃபோட்டோ எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டோம். அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்களே பேசுங்க, நாங்கள் சொன்னால் அவன் கேட்க மாட்டான். அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவன்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், வந்து பாரு தம்பி, இந்த மாதிரி இந்த பொண்ணு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்களா, அவங்கள நாங்கள் போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்காம இது அவங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு எந்த கேஸ் பத்தி நீங்க பேச போறீங்க?
அதாவது வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து ஏமாந்துருவாங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து இது ஏமாறணும்னு ஏதோ எழுதி வச்சிருக்குன்னு சொல்லுவாங்களா, தலைவிதி மாதிரி. கண்ணுக்கு தெரியும் ஆனால் தெரியாது, அந்த மாதிரி ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு பெரிய இடத்து பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அவங்களோட தொடர்பு இருக்குது, அவங்களோட எல்லாம் கேட்டால் நான் வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுட்டேன், அவங்க ஏதாவது நம்ம பிளாக்மெயில் பண்ணிடுவாங்கன்னு நான் இதுவாயிடுச்சு, அதனால் நான் கல்யாணம் பண்ணி வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரே ஒரு தாலியை கட்டி அவரே கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறார்.
ஒரு பெரிய பணக்கார ஆளு.
பெரிய பணக்காரர் வீட்டில். அவங்க வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது, பையன் நம்மளை விட்டு போயிடுவானேன்னு சொல்லி அந்த பொண்ணை வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஆக்டிவிட்டி சரியில்லைன்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட வந்து அவங்க அப்பா அம்மா வந்து கேஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, எங்களுக்கு வெளியும் சொல்லவும் முடியல, ஒன்றும் முடியல, என் பாட்டு வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டான், நாங்களும் தெரியாத மாதிரி.
ம்.
ஏன்னா அவங்க வீட்டில் நிறைய பேர் இருக்கிறதுனால ஏதோ ஒரு பொண்ணு வந்து இருக்குது போகுதுங்கிற மாதிரி இருந்துருச்சு. ஆனால் அந்த பொண்ணு அடிக்கடி வெளியில் போகுது, எங்கே போகுதுன்னே தெரில. அது போகும்போது நம்ம கார் அனுப்பிச்சாலும் காரில் போக மாட்டேங்குது. அது வந்து அது அது நினைக்கிற நேரத்துக்கு போயிட்டு 2 நாள் 3 நாள் கழிச்சு கூட வருது. கேட்டால் அவங்க சொந்தங்களை பார்க்க போகிறேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து நம்மகிட்ட கேஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு நாள் போகும்போது நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம். அது வந்து எப்படின்னா பணம் நிறைய அவங்ககிட்ட வாங்குது. அப்போ தான் இவங்களுக்கு கொஞ்சம் டவுட் வர, அதாவது யாருமே இல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்ட பிறகு பணத்தை வாங்கி இது என்ன பண்ணுது? இப்போ பணம் வந்து யாருக்கோ போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க கொஞ்சம் பெரிய ஆளுங்கன்றனால பணப்புழக்கம் அதிகம். ஸோ அதனால இந்த பணத்தில் வச்சு தான் இவங்களுமே நம்மகிட்ட வராங்க. போகுது, ஆனால் போகிறது 2-3 நாள் திரும்பி வர்றதில்லை, 2-3 நாள் கழித்து தான் வருது.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த பணம் எங்கே போகுது? அதுதான். அப்போ நாங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு போனால் இந்த லேடி வந்து ஒரு அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் சென்னை ஒரு ஏரியாவுக்கு போகிறாங்க. போனால் அங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே ஒரு நபர் இருக்கார். அவங்க 2 பேரையும் பார்த்தா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி பழகுறாங்க. இந்த மாதம் இங்கே கல்யாணம் ஆயிடுச்சு, இது யார் அப்போது? இவங்க வந்து அங்கே இருக்கே என்னன்னு நாங்களும் யோசிக்கிறோம். யோசிச்சோன்னே அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பொண்ணு வந்து அன்னைக்கு வந்து அங்கே ஸ்டே பண்ணுற இதில் தான் மோடில் தான் வந்திருந்தது. அவ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து 2 பேரும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுமான பணி நடந்துட்டுருக்குது.
ஓ! வீடே கட்டுறாங்க.
பணம் போகிறதெல்லாம் அங்கே வீடு கட்டி ஆகுது.
ம்.
அது
இல்ல எப்படி இவங்க கேட்டு வாங்குவாங்க ஹஸ்பண்ட் கிட்ட? இப்போ ஒரு ஊருக்கு போற செலவுக்குன்னா ஒரு 10, 20,000 50,000 அப்படி கூட சொல்லலாம். பட் ஒரு வீடு கட்டுற அளவுக்கு காசு.
இங்கே வந்து மாமாவுடைய ஒரு இது, நீங்கள் பணக்காரங்கெல்லாம் இப்போல்லாம் எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரியறதில்ல. அதை கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா தானே உங்களுக்கு கஷ்டம். அப்பா தானே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாரு, பையன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலல்ல.
ம்.
அதான் ஒரு இது ஜோக் ஒன்று சொல்லுவாங்கல்ல, யார் பில்கேட்ஸ் வந்து என்ன $10 வச்சார், பொண்ணு வந்து $100 டிப்ஸ் வச்சாருங்கிற வச்சாங்கன்ற மாதிரி.
ஓகே.
சம்பாரிச்சு தானே அது கஷ்டம் தெரியும். $10 சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம், $100 இருக்கும்.
ம்.
இப்போ நீ வந்து உனக்கு 1 லட்சம் வேணும்னா நீ சம்பாரிச்சா தானே தெரியும். அப்பா எனக்கு காசு கொடு. அவங்க வந்து பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுங்கிற மாதிரி, ஐயோ பையன் நம்மளை விட்டு போயிட போகிறான்னு சொல்லி காசை கொடுக்குறாங்க. அந்த காசை வாங்கிட்டு போய் இவர் இங்கே கொடுத்துட்றது. இவனை நீங்கள் கேட்க முடியாது, ஏன்னா இவங்க ஆரம்பத்துலேருந்து எப்படி வளர்த்துருக்குறாங்க.
ம். ம்.
ஸோ பணம் போய் அங்கே வீடு கட்டி ஆகுது. இது எங்கே வந்து அதிக தப்பு நடக்குதுன்னா, அதிக பணம் புழக்கம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து வீட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
பையன் விட்டு போயிடுவானோ அப்படின்னு நினச்சி கொடுக்கறது தான்.
ஓகே. நீங்க அது அப்புறம் அந்த இடத்துல போய் வீடு கட்டுறத பார்த்துட்டு அடுத்துக்கு அடுத்து என்ன நடந்துச்சு மேம்?
அதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷனாக கொண்டு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம் இவங்கக்கிட்ட.
ம்.
ஆனால் இந்த பையன் பண்ண ஒரே ஒரு நல்ல வேலை, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணல.
பண்ணல.
பண்ணியிருந்தாலும் அது பைகமின்னு வச்சுக்கோங்க. அவன் தான் அங்கே கல்யாணம் பண்ணியிருக்கானே.
ம். ம்.
வந்து இங்கே வந்ததும் நாங்கள் எல்லாம் இந்த ஆக்சுவலாக வந்து அப்பா அம்மா அந்த பொண்ணை அனுப்புறதுக்கு ரெடி தானே, பையன் தானே ரெடியாக இல்லை.
ம்.
இவங்க இந்த இவனோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது இந்த விஷயம் எல்லாமே நம்ம ஃபோட்டோ எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டோம். அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்களே பேசுங்க, நாங்கள் சொன்னால் அவன் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவன்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், வந்து பார் தம்பி, இந்த மாதிரி இந்த பொண்ணு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்களா, அவங்கள நாங்கள் போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்காம, இது அவங்க மாமா அப்படின்னா. டேய் இது மாமா இல்லடா புருஷன்டா அது.
ஓ!
புருஷனை மாமான்னு கூப்பிடுமாடா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
புருஷனை மாமான்னு தானே கூப்பிடுவாங்க, அப்படி தான் கூப்பிட்டுருக்குது அப்படின்னு.
ஆ.
ஐயோ அப்படின்னு அவனுக்கே வந்து ஒரு ஷாக் ஆயிடுச்சு. நீ கொடுக்குற எல்லாம் பணம் அதெல்லாம் எதுக்கு கொடுக்குற அப்படின்னு கேட்டோம். இல்லை அவங்க ஊரில் அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவா. நீ எவ்வளோ பணம் கொடுக்குறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த வீட்டு ஃபோட்டோவை காமிச்சோம். அவனுக்கு ஒரே ஷாக். அதாவது வேல்யூ ஆஃப் the மணி அவனுக்கு தெரியல பாருங்க,
கேட்க கேட்க அள்ளி குடுத்துட்டு அப்படியே குடுத்துட்டே இருக்கு.
கொடுத்துட்டே இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நானே பேசுகிறேன்னு சொல்லிட்டு இவன் ஃபோனை போட்டு, என்ன நீ அவனோட உன் மாமா மாமான்னு சொல்லிட்டு அவனோட தானே குடுத்தனம் பண்ணிட்டு இருக்க, இங்கேருந்து போகிற 3 நாள் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவனே பேசி இது பண்ணோன்னே அவங்க தான் வாங்குற வரைக்கும் வாங்கிட்டாங்கல்ல, இனி வேற ஒரு பக்கம் போய் பொழைச்சிக்கிருவாங்க அவங்க.
ம். ம்.
அதனால் அதோட அந்த பொண்ணு வரலங்க.
ஓ!
ஏன்னா இதே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருந்தானே வந்து ரைட்டரெல்லாம் உட்காந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு உட்காந்துருந்துருக்கும். இவன் கல்யாணம் பண்ண ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதுனால அது பாட்டுக்கு ஒரு பக்கம்.
பட் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏமாத்துறது தானே. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குடுத்தா, அந்த இப்போ அவங்க குடுத்த பணத்தெல்லாம் திருப்பி அந்த வீடு கட்டவோ.
இவங்க ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்காங்களா தம்பி,
ஓ! அதனால அது வேண்டான்றாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் இந்த மாரி எதுவும் வேண்டாம்.
இதோட முடிஞ்சிருச்சா. அதுக்கப்புறம் இப்போ நல்ல ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு
பணத்த பத்தி அவங்க எதுவும் கவலைப்படல. இப்ப அது மாரி கேட்டிருந்தா மேபி அவங்கள உள்ள தூக்கி வச்சிருந்திருக்கலாம்.
ஆமாம், அதாவது ரெடி டு ஃபேஸ் the சொசைட்டின்னா அவங்க.
Okay ma'am. Thank you ma'am.
இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நம்ம பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது இப்போ வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு டெய்லரிங் யூனிட் ஒன்று இருக்குது, அதாவது பேக் ஸ்டிச்சிங் யூனிட் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வந்து கட்டிங் பண்ணுறதுக்காக ஒரு மாஸ்டர் வருவார். அந்த மாஸ்டர் வந்து திடீர்னு காலையில் ஒரு 11 மணிக்கு மேடம் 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 அப்படின்னு. என்ன ஃபோன் அப்படின்னு. இல்லை மேடம் இந்த ஒரு லிங்க் அனுப்புகிறேன், அது சரியான லிங்க்கா இல்லையான்னு. மேட்ரை சொல்லுங்கள், லிங்க்கெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, எந்த லிங்க்கையும் நான் ஓப்பன்லாம் பண்ண மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை மேடம், இந்த 1993வது வருஷத்து 2 ரூபாய் காயின் இருந்துச்சுன்னா 5 லட்ச ரூபா தரேன்னு சொன்னாங்களாம். உங்களுக்கு எதுக்கு மாஸ்டர் இந்த வேலையெல்லாம் அப்படிங்கிற. இல்லை எங்கள் வீட்டில் பார்த்தாங்களாம், அவங்க வந்து என்கிட்ட இருக்குன்னு ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டாங்க, எனக்கு வந்து அது ஓகேயான்னு தெரியணும்னு. எதுக்கு மாஸ்டர் இவ்வளோன்னா 5 லட்ச ரூபா தராங்களா மேடம், என் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காகும், 2.5 லட்ச ரூபா நான் ஃபீஸ் கட்டணும்ல, அடுத்த வருஷம் வந்துருச்சு, ஏற்கனவே 2.5 லட்சம் கடன் தான் வாங்கியிருக்கேன், அதையும் எப்படி கட்டுறதில்ல, அடுத்த 2.5 லட்சம் நான் எப்படி கட்டுவேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் உங்களை வந்து அவன் ஏமாத்திடுவான்னு. இல்லை நம்ம பேசி தானே பார்க்க போகிறோம். நான் சரி சொன்ன உடனே சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விட்டேன். இப்போ ஆக்சுவலாக வந்து நான் அன்றைக்கி வந்து எனக்கு மனசு கேட்காம தான் நான் வந்து மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, மாஸ்டர் நீங்கள் இந்த மாதிரி பணம்லாம் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லலான்ட்டு ஃபோன் பண்ணி, மாஸ்டர் அவங்க ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பானுங்க. இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, அக்கௌண்ட் நம்பர் நிறைய பேர் 5 லட்சம் வாய்ப்பு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருவாங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.